வாக்குத்தத்தத்தை அன்று கூடாக சுவிசேஷரை வானர் அவர்கள் வழி நடத்துவார். அந்த வழியிலே கர்த்தர் வழி நடத்துவாராக. ஒரு நிமிடம் தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்கான நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கை ஆதாரமாக கொண்ட வாக்குத்தத்தம் தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் ஜெர்மன் தேசத்திலிருந்து வழி நடத்துகிறார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை நான் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இன்றைய நாளிலும் முப்பத்தி ஓராம் தேதி பத்தாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அக்டோபர் மாசத்தினுடைய கடைசி நாட்களிலே வந்திருக்கிறோம். இந்த அக்டோபர் மாசம் முழுவதும் தேவன் நம்மை கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வந்த கிருபைகளுக்காக நாங்கள் அவருக்கு ஸ்தோத்திரத்தையும் துதியையும் மகிமையையும் கனத்தையும் செலுத்திக் கொள்ளுவோம். இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் வேத தியானத்தில் வந்த பகுதி நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூறுவான், ஞானமுள்ளவன் பிள்ளைகளை பெற்றவன் அவனாலே மகிழ்வான் என்று சொல்லி இந்த நாட்கள் இந்த வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் பாருங்கள், இந்த வார்த்தை சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூறுவானாம், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனாலே மகிழ்வானாம் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, இன்றைக்கு யார் நீதிமான்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே, ஆண்டவரை தேடுகிறவர்கள், ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், நீதியை செய்கிறவர்கள், அநியாயத்தை விட்டு விலகி இந்த நாட்களிலே தன்னுடைய குடும்பத்தையும் தான் செய்கிற கையிட்டு செய்கிற காரியங்களையும் நீதியாகவும் நிதானமாய் இந்த நாட்களிலே செய்கிற மனுஷன் தான் இந்த நாட்களிலே நீதிமான்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே அழைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நீதிமானுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி களிகூறல் இருக்குமாம் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவன் எப்படி என்று சொன்னால், ஞானமுள்ள பிள்ளைகளை பெற்றதினால் அவன் இந்த நாட்களிலே அவனாலே மகிழ்வானாம் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவனுக்குள் ஒரு மனுஷன் நீதிமானா இருக்கிற வேளையிலே அவருடைய பிள்ளைகளை தேவன் இந்த நாட்களிலே ஞானம் உள்ளவர்களாய் இந்த நாட்களிலே மாற்றுவார்கள். அது கர்த்தருடைய காரியமாக இருக்கிறது.
அருமையான அன்பு பிள்ளைகளே, தாவீது தேவனோடு நடந்த மனுஷனாக இருந்தபடியினால் தாவீதினுடைய குமாரனாகிய சாலொமோனை தேவன் ஞானத்தினால் இந்த நாட்களை நிரப்பினார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதரனே, இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தரோடு கர்த்தருடைய இருதயத்துக்கு உகந்தவராய் கர்த்தருக்கு பிரியமானவராய் நாங்கள் நடந்து கொள்ளுவோமா இருந்தால் தேவன் நம்முடைய பிள்ளைகளை இந்த நாட்களிலே அங்கே ஞானமுள்ள பிள்ளைகளாக இந்த நாட்களிலே அவர் மாற்றுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, ஞானமுள்ள பிள்ளை இந்த நாட்களில் உலகத்திலே வரப்போகிற கொடிய காரியங்கள், கொடிய செயல்பாடுகளுக்கு இந்த நாட்களிலே விலகி தன்னை காத்துக் கொள்ளுகிறது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தையும் இந்த நாட்களிலே காத்துக் கொள்ளுகிறான் என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படியானால் நாங்கள் இன்றைக்கு நீதிமான்கள் என்று இந்த நாட்களில் அழைக்கப்பட்டிருந்தால் நம்முடைய பிள்ளைகளை இந்த நாட்களிலே எப்படியாக அந்த நாட்களை பிள்ளைகளை பெற்றதற்கு நாங்கள் இந்த நாட்களை மகிழ்ந்து களி கூறுவோம். ஆனால் இந்த நாட்களிலே சில வேளைகளிலே சில குடும்பங்களுக்குள்ளே இப்படியான சூழ்நிலையிலே இந்த நாட்களிலே தள்ளப்படுவது மிகவும் கடினமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். பெற்றோர்கள் இந்த நாட்களிலே பிள்ளைகளை கவலையீனமாக விடுகிற வேளையிலேயே பிள்ளைகள் தங்களுடைய இஷ்டத்தின்படி சில காரியங்களை செய்து இந்த நாட்களிலே பெற்றோர்களுக்கு இந்த நாட்களிலே மகிழ்ச்சியை கொடுப்பதல்ல, பெற்றோர்களுக்கு துக்கத்தையே கொடுத்து கொண்டிருக்கிறதை இந்த வாக்குத்தத்தங்கள் இந்த நாட்களில் இந்த வார்த்தைகள் இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் நீதிமான்களாய் இருந்தால், ஆண்டவராலே அழைக்கப்பட்ட ஆண்டவரை சேவிக்கிற ஆண்டவரோடு நடக்கிற பிள்ளைகளாய் இருந்தால் பிள்ளைகளை இந்த நாட்களிலே ஞானம் உள்ளவர்களாய் இந்த நாட்களிலே வளர்க்க வேண்டும். ஞானம் உள்ளவர்களாய் இந்த நாட்களிலே அவர்கள் நடந்து வருகிற வேளையிலே அங்கே தகப்பனாய் இருக்கிற நாங்கள் இந்த நாட்களிலே மிகவும் களிகூறக்கூடியதாக இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு சிலர்கள் பிள்ளைகள் பெற்றோர்களை வெறுத்து இந்த நாட்களிலே தங்களுடைய வாழ்க்கையை இந்த நாட்களிலே பிரித்துக் கொள்ளுகிறது நிமித்தம் பெற்றோர்களுக்குள்ளே மனக்கவலை. பிள்ளைகள் அது மட்டுமல்ல, பிள்ளைகள் பெற்றோர்களை கொண்டே அநாதை இல்லங்களிலே விட்டு இந்த நாட்களிலே அவர்கள் கவனிப்பற்றவர்களாய் இந்த நாட்களிலே அழுது கொண்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு ஒரு கொடூரமான காரியமாக இருக்கிறது. அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த வாக்குத்தத்தங்களை இந்த நாட்களிலே கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்களுடைய பெற்றோரை இந்த நாட்களிலே கலிகூற பண்ணுங்கள். உங்களுடைய தகப்பன் தாய் தகப்பன்மார் இந்த நாட்களிலே மிகவும் கலிகூறும்படியாக இந்த நாட்களிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் இந்த நாட்களிலே உங்களை இந்த நாட்களிலே ஞானம் உள்ளவர்களாய் இந்த நாட்களிலே மாற்றி நடத்துவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதரனே, இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் இந்த வாக்குத்தத்தங்களை பற்றி பிடித்து நடக்கிற வேளையிலே தேவன் உங்களுடைய குடும்பத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் ஒரு திருப்பத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் கொண்டு வருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சுசேகர் எட்வின் வாணர் அவர்கள் வாக்குத்தத்தத்தை அறிந்து கூடாக வழிநடத்தினார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் ஜீவ வார்த்தை கூடாக கடந்து செல்வோம். இன்றைய நாளுக்கான ஜீவ வார்த்தையை சகோதரி வாணி வெங்கட் அவர்கள் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வருகிறார். ஆதியாகமம் எட்டு ஒன்று. தேவன் நோவாவையும் அவனுடைய பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கர்த்தர் உங்களை நினைத்தருளி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற சூழ்நிலைகள், நீங்கள் கடந்து போகிற பாதைகள் மாட்டோம் என்றும் காணப்படுவதனால் இந்த விதத்திலே பயத்தோடும் திகிலோடும் எண்ணங்களில் பல குழப்பத்தோடும் பாதைகள் தெரியாமல் வழி அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களின் சூழ்நிலைகளிலிருந்து உங்களை சுகமாய் தங்க பண்ணுகின்றார். அன்று பெருவெள்ளத்தில் நோவாவை நினைவு கூர்ந்த தேவன் இன்றைக்கு நினைவு. ஆகவே இன்றைக்கு எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் கலங்காமலும் பயப்படாமலும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்திற்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும் விடாத பூமிக்கு கன்மலையின் நிழலாகவும் இருக்கிறவர். ஆகவே யெகோவாகிய அவரை நம்புங்கள், அவரே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து தீமைகளை எப்படி நன்மையாக மாற்றினார் என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம், அவர் நினைவு தேவனாய் இருக்கின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே நோவாவை குறித்து பார்ப்போமானால், பூமியின் மேல் இரவும் பகலும் பெரும் மழை பெய்தபடியால் நாற்பது நாட்கள் ஜலப்பிரளயம் கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகள் திறந்தன. எனவே கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் சகல தேவன் பூமியின் மேல் காற்றை வீசப்பண்ணி ஜலம் அமர்ந்து போகும்படி செய்து காப்பாற்றி ஆசீர்வதித்தார் என்று வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் கூட வெள்ளம் சத்துரு சோதனைக்கு உட்படுத்தி செல்ல முடியாமலும் தப்பி பிழைப்பதற்கு வழி இல்லாமலும் செய்வதறியாது இருக்கிறவர்கள், கர்த்தர் உங்களை ஆர்ப்பரித்து எப்படிப்பட்ட கடின சூழ்நிலைகள் ஆனாலும் அவற்றை அமர்த்துகின்றார், இளைப்பாறுதலை தந்து ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கலாம், அவர் இருக்கின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தில் வாசிக்கையில் அங்கே பார்க்கின்றோம், ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைப்பட்டன என்றும் வானத்து மழையும் நின்று போயிற்று என்றும், எப்படியெனில் அவர் தம் சுவாச காற்றை பூமியின் மேல் வீச பண்ணி சகல சீறி பாய்கின்ற இயற்கையின் சீற்றத்தை நிறுத்தி என்று வாசித்தருகின்றோம். உங்களின் வாழ்க்கையிலும் இன்றைக்கு எவைகளெல்லாம் ரகசியமாய் உங்களுக்கு தெரியாமல் தந்திரமான காரியங்களை சதிகளை தீட்டிக் கொண்டு ஆழத்தில் உள்ள ஊற்றுக்கண்களைப் போல விழுங்க பார்க்க நினைக்கின்றதோ அவைகளையும் போன்று பெரிதாக காணப்படுகின்ற மதங்களைப் போன்ற பிரச்சனைகள் உங்களால் மேற்கொண்டு சேவிப்பாக தினம் மிரட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் கர்த்தர் தம்முடைய சுவாச காற்றினால் அவற்றை அடைத்து போடுகின்றார். அவற்றின் சகல அதிகாரங்களையும் நிறுத்தி போட்டு உங்களை நிரந்தர சமாதான அமைதிக்குள் நடத்தி ஆசீர்வதிக்கின்றார். பண்ணுகின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் ஜலம் பெருகி கிளம்ப பண்ணிற்று, அது பூமிக்கு மிதந்தது என்றும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று என்றும் வாசிக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகள் ஜலத்தை போல பெருகி நிம்மதியை இழக்கச் செய்து சமாதானத்தை குலைத்து என்று கண்ணீரோடு இருக்கிறீர்களா? எப்படி ஜலம் பெருகி கிளம்ப பண்ணி அரராத் தங்க பண்ணினதோ அப்படி உங்களுக்கு எதிராக வந்த தீமைகளெல்லாம் கர்த்தர் இன்றைக்கு நன்மையாக மாற்றுகின்றார். மேலும் தப்பித்து வந்த தீமைகளை தன் ஸ்தானத்தை விட்டு உயர்ந்த இடங்களிலே உங்களை உயர்த்தி வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தந்து கண்ணீரை களிப்பாய் மாற்றி ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசிங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரும் உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு மாற்றி விடுவித்து வாழ்விப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன், ஆமீன். ஜீவ வார்த்தை தேவ ஊழியர் சௌரி வாணி வெங்கட் அவர்கள் போர்னியோ தேசத்திலிருந்து எடுத்து வந்தார். நாங்கள் இந்த வேளையிலும் இந்திய மண்ணிலிருந்து தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டின் டைட்டஸ் அவர்கள் எடுத்து வருகிற ஜீவ வார்த்தையோடு கடந்து செல்வோமா? கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூத்தி ரெண்டுல எட்டாவது வசனம் வாசிக்கலாமா? நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என்னை வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபமிடுகிறார்கள். இந்த வசனத்துக்கு நம்ம எல்லாம் உட்படுத்தலாம், எல்லாரும் கூட இதை தாண்டி தான் வராங்க இல்லைங்களா? அதாவது சத்துருக்கள், அதுக்கப்புறம் சாபம், இதை தாண்டாத மனிதர்கள் இருக்க முடியாது. நம்ம யாரும் நமக்கு போக மாட்டோம், யார்ட்டையும் எதுவும் நம்ம கேட்க மாட்டோம். நம்ம வந்து வேலை வந்து பார்த்துட்டு இருப்போம். ஆனா நமக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு விரோதமா நிந்திப்பாங்க. நிந்தை என்பது பேசுவது, அவமானப்படுத்தி பேசுறதுதான் நிந்தனை. அப்படி நம்ம நம்ம நம்மை பேசுவாங்க, சாபம் விடுவாங்க. இதெல்லாம் ஏனே தெரியாது. நாம யாருக்கிட்டையும் போறது இல்லை, எந்த ரொம்ப செய்யறது இல்லை. ஆனாலும் கூட இந்த விஷயங்கள் நம்ம நோக்கி வரதை பார்க்கலாம். இப்ப தாவீது எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமா? வேதத்துல தாவீதுன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அவருக்கு வந்து சத்துரு யாருன்னு பார்த்தா அவங்க மாமனாரே. அவர் என்ன மாமனாருக்கு ஏதாவது தீங்கு செஞ்சாரா? இல்ல, இல்ல. ஜெயிக்க முடியாத ஒரு கோலியாத்தை, ஜெயிக்க முடியாத ஒரு பெரிய வீரன், யாருமே ஜெயம் எடுக்க முடியாத, நாடே பயந்து கொண்டிருந்த ஒருத்தனை மொத்த மனுஷனா போய் தோக்கடிச்சா யாரு? தாவீது இல்லைங்களா? அப்படி ஒரு பயத்துல இருக்கு, நாடே பயத்துல இருக்கு. ஆனா இவன் ஒத்த மனுஷனா இறங்கி போய் தோக்கடிச்சான். அதுதாங்க என்ன ஆயிடுச்சுங்க, ஒரு பெரிய வெற்றி உண்டாயிடுச்சு. இஸ்ரவேல் தேசம் ஒரு பெரிய ஜெயத்தை அன்றைக்கு கொண்டாடினது என்று வேதத்துல வாசிக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒருத்தனை இவன் பயங்கரமா பேசுறான், திட்டுறான், அவமானப்படுத்துறான். அவன் சத்ருவா மாறி போயிட்டான் அவன் மாமனார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே ஒண்ணுதான், அந்த ஜெயம் வந்த உடனே இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் தாவீது என்ன சொல்லிடுச்சுங்க, சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம் ஆயிடுச்சுங்க. சவுல் வந்து அஹ் பெரிய ராஜா, அவர் வந்து நிறைய பேர் இருக்கிறாரு. ஆனா அவர் கொண்டது ஆயிரம் பேர் தான். ஆனா ஒண்ணு மனுஷனை கொண்டிருக்கான். ஆனா இவன் கொண்டது பத்தாயிரம் அப்படின்னு பாடுறாங்க, பதினாயிரம்னா பத்தாயிரம் அப்படின்னு பாடுறாங்க. அது வந்து அந்த ராஜாவுக்கு பயங்கர ஒரு மாதிரி அவமானம் போயிடுச்சு, ஒரு பொறாம வந்துடுச்சு தாவீது மேல. அவனை இவ்வளவு ஜெயம் எடுத்த, எனக்கு ஆயிரம் கொடுத்தார்கள், இவருக்கு இவனுக்கும் பத்தாயிரம் கொடுத்தார்கள் அப்படின்னு அவன் மேல தாவீதை பார்க்கும்போதெல்லாம் பேசுறான், அவமானப்படுத்துறான், நிந்திக்கிறான். அவனுடைய ஜெயத்தை ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த பொறாமை அவனுக்குள்ள வந்து அடுத்த செகண்ட் அவனுக்குள்ள ஒரு பொல்லாத அசுத்த ஆவி வந்ததாக வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா யாரை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்படும் போது என்னவா மாறுவோம்? சத்துருவா மாறுவோம். நம்ம அறியாம நம்ம நிந்திக்க ஆரம்பிப்போம். நல்லவங்களை கூட நினைச்சுவோம், நிந்திக்க ஆரம்பிப்போம். இந்த நடக்கும் இனிமேல் கொண்டு வந்து எனக்கு விரோதமாய் பாருங்களேன், தாவீது மேல சவுலுக்கு பயங்கரமான மூர்க்க வெறி. எப்படின்னா இது நாளுக்கு நாள் வளர்ந்து அவனை கொல்லத்தக்கதாக மூர்க்க வெறி. ஒரு நாள் டைனிங் ஹால்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியே ஈட்டி எடுத்து தாவீதை வந்து கொல்ல போயிட்டார் அந்த ராஜா, சவுல் ராஜா. அவன் கொஞ்சம் அப்படியே தள்ளி போனதுனால அந்த ஈட்டி வந்து சுவர்ல பட்டு விழுந்து போயிடுச்சு. அவன் அன்னையோட கிளம்பிச்சான், வீட்டை விட்டு அன்னையோட கிளம்பி போயிட்டான் பாருங்க. அப்ப சபிக்கிறான் பயங்கரமா, அவனை பார்த்து சபிக்கிறான். தான் சொந்த பிள்ளை யாரு, அந்த சவுலோட சொந்த பிள்ளை ஜோனத்தான். யோனத்தான் வந்து தாவீதுக்கு ஹெல்ப் பண்றான்னு தெரிஞ்ச உடனே அவனை திட்டுறான், பேலியாளின் மகனே அப்படின்னு தன்னுடைய மகனை திட்டுறான். அந்த அளவுக்கு அவன் மேல மூர்க்க வெறி வந்துடுச்சு. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த விஷயம் நமக்கு இருக்கக்கூடாது. இதையே கர்த்தர் பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நாம இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, நமக்குள்ள பொறாமை வரக்கூடாது. பொறாமை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இருக்கிற பரிசுத்தாவின் வெளியே போயிடும். அப்ப தேவையில்லாத ஆவிகள் உள்ள வரும், தேவையில்லாத பேச்சுக்கள் இருதயத்தை சூழ்ந்து கொள்ளும். அதனால நம்ம முடிந்தவரை எப்படி இருக்கணும், மற்றவர்களை சபிக்காம ஆசீர்வதிக்கிறவங்களா இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, நீ ஆசீர்வதித்துதான் ஜெபம் பண்ணணும்னு சொல்லுது. உன்னை நிந்திச்சவங்க நீ ஆசீர்வதித்துதான் ஜெபம் பண்ணணும்னு சொல்லுது. அப்ப யாரெல்லாம் இதுவரை உங்களுக்கு விரோதமா இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை சபிச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்திச்சாங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் உங்களை கொல்ல துணிந்தாங்களோ, அவர்களை மனதார நீங்க ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணுங்க. வேதம் அப்படிதான் கற்றுக் கொடுக்கிறது இல்லைங்களா? ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. அவங்க அவங்க இருதயத்தில் இருக்கிற கசப்பை எடுத்து போடுங்க. அவங்க மேல இருக்கிற கசப்பு ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல விசேஷத்தை ஒரு தந்திருக்கீங்கப்பா. நல்ல வசனத்தை எங்களுக்கு பேசிருக்கீங்க. தாவீது துரத்தின அவ்வளவு நிந்திருக்கணும், அவ்வளவு அவமானப்படுத்தின அவன் அந்த சவுல அவன் மாமனார் ஒன்றுமே சொல்லலப்பா, ஒன்றும் நிந்திக்கல, ஒன்றும் அவமானப்படுத்தலப்பா. அவன் கையில கிடைத்த போது கூட அவனை அப்படி செய்யக்கூடாது தப்பிக்க விட்டான்ப்பா. இந்த வெள்ளை தாவியானவே அப்படிப்பட்ட இருதயத்தை உங்களுக்கு தாங்கப்பா. மற்றவர்களை நிந்திக்காம அவமானப்படுத்தாம சாப விடாம இருக்கிற அந்த வாய்களை உறுதிப்படுத்தி சொல்லிக்கலாம். இதை கேட்கிற கேட்க போகிறது ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சௌரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து சியோன் மினிஸ்ட்ரியிலிருந்து எடுத்து வருகிற ஜீவமன்னா கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, கிறிஸ்துவுக்குள் உங்கள் வாழ்த்துக்கள். மன்னா உன் வழிகளிலெல்லாம் வேண்டும். வாழ்க்கையில் அவன் யோசேப்போடே கூட இருந்து சகாயம் செய்து கொண்டே இருந்தார். யோசேப்பு செய்த எல்லா காரியத்திலும் கர்த்தர் அவரோடே கூட இருந்தார். யோசேப்பு எகிப்துக்கு விற்கப்படுகிறார். ஏன் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு தன் தாசனை அனுப்புகிறார் என்று கேட்டால், இந்த தேசத்தில் வரப்போகும் பஞ்சத்தின் காரணமாகத்தான். வசனம் சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்தாலும் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உன் சத்துருவிடம் இருந்து பிடுங்கி கர்த்தர் உனக்கு தருவார். கர்த்தர் உன் கூட இருப்பதினால் சத்துரு வந்தாலும் அதை மேற்கொள்ள உனக்கு பலம் தருவார். நீங்கள் யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். ஒரு மனுஷரும் செய்ய முடியாது. ஒரு சேனையே வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ அவர்களுக்கு காக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.